வணக்கம் அன்பர்களே, astro bakthi talks என்ற இந்த காணொலியின் மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடையும் நான் உங்கள் நண்பன் doctor KR Ramesh, Prajapati financial astrologer. வணக்கம் சிம்ம ராசி அன்பர்களே. காலச்சக்கர புருஷத்தின் பார்க்கும்போது 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அஷ்டமம் அப்படிங்கிற இடத்துக்கு, அதாவது உங்கள் ராசியிலிருந்து பார்க்கும்போது 7 அப்படிங்கிறது கும்பம், 6ங்கிறது நார்மலி மகரம் வந்துடும். இந்த 6 7 தொடர்புடைய இந்த சனீஸ்வர பகவானை வந்து அஷ்டமத்துக்கு போயிடுவார், 8ஆம் இடத்துக்கு போயிடுவார். அப்போது உங்களுக்கு அஷ்டம சனி அப்படின்னு சொல்லுவான். நார்மலாக பயமுறுத்ததே அஷ்டம சனி அப்படின்னாக்க ஆயுள் ரிலேட்டடாக மரணம் அப்படிலாம் பயமுறுத்தாது. பயமுறுத்துறதுக்கு தான் அதெல்லாம். அது மாதிரி நிறைய நஷ்டம் வந்துடும் சார், நீங்கள் எல்லாம் சிக்கலில் மாட்டிப்பீங்க சார், வறுமையில் மாட்டிப்பீங்க சார், அவமரியாதை ஆகிடும் சார், துக்கம் வந்துடும் சார், விபத்து வந்துடும் சார், குடும்பத்தில் தகராறு வந்துடும், தொழிலில் கஷ்டம் வந்துடும், நஷ்டம் வந்துடும், கடன் வாங்குவீங்க, கடன்லாம் கட்டி சிரமப்பட்டு அப்படியே பயம், வீட்டிலெல்லாம் வம்பு இருக்கும், மனசு குழப்பமாக இருக்கும், இப்படி நிறைய விஷயங்கள்லாம் நெகட்டிவ் எனர்ஜி சொல்லக்கூடிய விஷயங்களில் சொல்லுவாங்கெல்லாம் அஷ்டம சனி சொல்லிவிடுவாங்க. ஆனால் அப்படி தான் இருக்க போதா அப்படின்னா என்னங்கடா ஒன்றுமே புரியல போடா அப்படிங்கிற ஒரு சொல்ல சொல்ல வச்சிடும். நமக்கு வெறுத்து போய்டும் இல்லையா, என்னடா ஒன்றுமே புரியல, ஏதோ எப்போ பார்த்தாலும் நெகட்டிவாக சொல்லிட்டு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. அந்த எண்ணத்தை கொடுப்பது தான் இந்த அஷ்டம சனியோட தாக்கம். புரியுதுங்களா? அப்போ நம்ம என்ன செய்யணும்னா இதுலேருந்து வெளியே வரணும். இந்த எண்ணத்துலேருந்து முதல்ல வெளியில் வரணும். அப்போ எண்ணத்தை வெளியில் வரணும்னா முதலிலே என்னுடைய உடல் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ள வேண்டும். சிம்மராசி அன்பர்களே, நீங்கள் செய்ய வேண்டிய முதல் காரியம் இதுதான். எவ்வளோ தூரம் உங்களுடைய உடலிலே நீங்கள் அக்கறை எடுத்துக்கொள்கிறீர்கள் அப்படிங்கிறத பாருங்கள். முடிந்தால் ஒரு மெடிக்கல் ஹெல்த் செக்கப் பாருங்கள். உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் எப்படி இருக்குது ஃபஸ்ட்டு, அதை தான் ஃபஸ்ட்டு பார்க்கணும். பயோரிதம்னு சொல்லுவோம். என்னுடைய நாடியினுடைய துடிப்பினாலே வரக்கூடிய உத்வேகங்கள் எப்படி இருக்குது செக் பண்ணுங்கள். நான் முதல்ல ஆரோக்கியம் முக்கியம். நல்ல உணவை கரெக்டான நேரத்தில் சாப்பிடுவது. இந்த சனி அஷ்டமத்தில் இருக்கும்போது இதுதான் பிழன்று உங்களுக்கு பிரச்சனை பண்ணும். கரெக்டாக ஃபுட்டு இன்டேக், அது கண்டதை சாப்பிடக்கூடாது. உங்களுக்கு என்ன வேணுமோ அதில் புரோட்டீன் ரிலேட்டட், நார் சத்து ரிலேட்டட்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி கரெக்டாக அதனுடைய விட்டமின்ஸை கரெக்டாக எடுத்துக்கிட்டால் போதும்.
இப்படி எடுத்துக்கிட்டால் என்ன ஆகும்னு எனர்ஜி கிடைக்கும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு எனர்ஜி வேணும். பசி என்ற தாக்கத்தினுடைய தாற்பயம் என்ன அப்படின்னு போய் பார்த்தீங்கன்னா, வயிற்றிலே ஒரு அக்னி ஜுவாலை உண்டு. இது எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அதுக்கு எதாவது போடணும். எது போடணும்? சாப்பாடு போடணும். அது சாப்பாடு போட்டு எரிச்சு கொடுங்க. எது கொடுக்கும்? நேராக மூளை கொண்டு போய் வைக்கும். மூளை தான் அடுத்தடுத்த காரியங்களை செயலாற்றுவதற்கான விஷயத்தை செய்து கொடுக்கும். அதனாலே மூளைக்கு எனர்ஜியை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் செய்தீர்களானால் இந்த மந்தமாக சோர்வாக கவலையாக அப்படியே நான் சிக்காய் போகிறேங்களே, அது மாறிடும். அதனால தான் பட்டினியாக இருப்பவர்கள் சோர்ந்து இருப்பார்கள், பார்த்துருக்கோம். துக்கமாக இருப்பவர்கள் சோர்ந்து இருப்பார்கள், பார்த்துருக்கோம். விபத்தில் இருப்பவர்கள் சோர்ந்து இருப்பாங்க, பார்த்துருக்கோம். குடும்பத்தில் தகராறு இருப்பாங்க, சோர்ந்து இருப்பாங்க, பார்த்துருக்கோம். தொழிலில் கஷ்டம் வந்தவங்க சோர்ந்து இருப்பாங்க, பார்த்துருக்கோம். இந்த சோர்வெல்லாம் ஏன் வந்ததுன்னா இதனால தான். கடன் வாங்கினா கூட சோர்ந்துருப்பான். ஐயோ எனக்கு தெரியல கடன் வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லுவான். அப்போ கடன் கட்டுற சிரமப்பட்டாலும் ரொம்ப வாங்க நீங்கள் எதாவது சொல்லிகிட்டே இருக்கீங்க, ஒன்றும் வேலை ஆகலைங்க அப்படிலாம் சொல்ல முடியா. இதெல்லாம் அந்த சோர்வெல்லாம் ஏன் வந்ததுன்னா உள்ளே கரெக்டான எனர்ஜி உள்ளே போகல. இப்போ எனர்ஜியை மாற்றணும், மாற்றினா சரியாக போடும். அதுக்கு ஒரு சிம்பிளாக சொல்லக்கூடியது தேங்காய் பத்தை இருக்குது இல்லைங்களா? அந்த தேங்காய் பத்தையை வாங்கி தேங்காய் அரிஞ்சு போட்டு சின்ன சின்ன துண்ணை மட்டும் வாயில் போட்டு மெல்லுங்க. அது ஒரு நல்ல பால், தேங்காய் பால் கொடுக்கும். அது வாயில் அப்படியே போய் சிக்கி சிக்கி அப்படியே போயிட்டே இருக்கும். இப்படி சுவைத்து சாப்பிடுங்கள். இப்படி சாப்பிடும்போது என்ன ஆகுன்னா உங்களோட ஜா ஃபுல்லாக ஒர்க் ஆக ஆரம்பிக்கும். இந்த வாயுடைய, ஏன்னா பல் அப்படிங்கிறது சனியுடைய ஒரு காரகத்துவம். இந்த பல்லுக்கு நல்ல எக்ஸசைஸ் கொடுங்க. வாயை செலவு பண்ணினா வரக்கூடியது நல்ல வார்த்தைகள் வரணும். இல்லாத போது இந்த மாதிரி ஒரு விஷயங்களை போட்டு நம்ம மென்னும் போது என்ன ஆகணும், வாயில் இந்த சுவை வரும். கண்டதை போட்டு பாக்கு போடுறது, கண்டதெல்லாம் போடுறாங்களே அதெல்லாம் தூக்கி வச்சுட்டு இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா ஆட்டோமேட்டிக் எனர்ஜி உங்களுக்கு கேப்பப் ஆக ஆரம்பிச்சிடும். நிறைய புதுசு புதுசாக உங்களுக்கு என்சைம் திறக்க ஆரம்பிக்கும். இதனால் என்ன ஆகும்னா மன அழுத்தம் குறையும். மன அழுத்தம் குறைய குறைய நிதி இழப்புகள் குறைஞ்சு போடும். நான் ஏன் செஞ்சேன்னு தெரியல சார்னு நிறைய பேர் சொல்லுவாங்க என்கிட்ட. அந்த ஏன் செய்தேன் என்ற சொல்லுக்கு பின்னாடி நீங்கள் செய்யக்கூடிய காரியத்தில் மனது ஈடுபடவில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ நிதி இழப்பு ஏன் ஏற்படுதுன்னா அந்த சடன் ஸ்பாட்டில் ஏற்படும். அந்த ஸ்பாட்டை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் இது. இந்த பபுள்காமோ இல்லை கண்ட சுப்பாரியோ எல்லாம் வாயில் போடும்போது மனம் பிறண்டு விடும். இந்த மாதிரி தேங்காயோ இல்லை பாதாம் பருப்போ எல்லாம் வாயில் போடும்போது என்னாங்கன்னா ஒரு சுவை கூட உங்களோட அப்படியே அனுபவமாக நிற்கும். அப்போது உங்களை வாழ்க்கையில் மாற்றத்தை மாறுவதை அழகாக பக்கத்திலிருந்து பார்க்க முடியும். இதனோட இன்டர்ன் என்ன வரும்னா கொஞ்சம் ஆன்மீக நாட்டங்கள்லாம் வர ஆரம்பிச்சிடும். எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒழுக்கம் எப்பவுமே நல்லபடியான வாழ்க்கையை காட்டி கொடுக்க ஆரம்பிச்சிடும். தேங்காய் சாப்பிட்ணுன்னு நேச்சரில் என்ன பண்ணுவோம், ஒரு நைவேத்தியம்னு ஒன்று பண்ணுவோம் இல்லையா? ஒரு தேங்காயோ ஒரு பிள்ளையாருக்கு உடைக்கிறோம், இல்லை சுவாமிக்கு உடைச்சி அதை வகுந்து கோயில்களெல்லாம் போனால் கீறி சாப்பிடுவோம் இல்லையா? அப்போது ஒரு ஆன்மீக சிந்தனை வருதா?
அப்போ கொஞ்ச நேரம் அதை நைவேத்தியம் இளநீயெல்லாம் வச்சு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு சாப்பிடும்போது ஒரு எனர்ஜி அப்படிங்கிற ஒரு எனர்ஜி கொடுப்போம். நார்மலாக எனர்ஜி எங்கேருந்துலாம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நீரினால் அமைவது தான் உலகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நீருக்கு நம்ம வந்து பார்த்து விட்டு ஒரு நன்றி சொல்லிவிட்டு நீங்கள் அதை பருகும்போது அந்த நீர் உங்களுக்கு பலவிதமான பலன்களை கொடுக்கறதுன்னு சயின்ஸில் சொல்கிறது. ஒரு நெகட்டிவ் எனர்ஜி, பாசிட்டிவ் எனர்ஜி ரெண்டு கப்பை கொண்டு போய் நீங்கள் ஐ ஹேட் I love அப்படின்னு ரெண்டு கிண்ணத்தை எழுதி தண்ணியை ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சு பார்த்தீங்கன்னா ஐ ஹேட்டுங்கிற தண்ணி கெட்டு போயும் லவ்ங்கிறது நல்லா இருக்குன்னு தண்ணியிலே எனர்ஜி இருக்குன்னு புரிஞ்சிச்சு. அப்போ நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் எழுத தான் செஞ்சீங்க, ஆனால் வார்த்தைகளே எப்படி இருக்குன்னா வாயில் இருக்கக்கூடிய வார்த்தைகளே கரெக்டாக லிமிட்டாக பண்ணினீங்கன்னா அஷ்டம சனி ஒன்றும் பண்ணாது. அஷ்டம சனி உங்களுக்கு நல்லது தான் செய்யும். அந்த மாதிரி மாற்றிப்பிடலாம். எல்லா கன்ஃபியூஷனும் வேண்டாம், நஷ்டம் கிடையாது, துன்பம் கிடையாது, எல்லாம் தூக்கி ஓரம் போட்டுட்டு அவன் சொல்கிறதெல்லாம் போடா, என்னங்கடா நீ சொல்கிறதெல்லாம் வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாடு போயிட்டே இருக்கலாம். அப்போது உங்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களில் முக்கியமானது ஆன்மீக சிந்தனைக்குள்ளார போகணும். கொஞ்சம் மனசை திருத்தி கொள்ள வேண்டும். ஒரே மாதிரி இல்லை எல்லோரும் யோசிச்சிட்டோம்னா அப்புறம் திருந்துறது எப்போ? திருந்தணும். எல்லாரும் வந்து சனியை வந்து ப்ளேம் பண்ணிகிட்டே இருக்கிறது அது தப்பு. சனி கொஞ்சம் ப்ளேம் பண்ணாமல் இருங்க. நல்லது செய்ய தானே இருக்கிறாரு. அப்போ நல்லது செய்கிறாருன்னா அவருக்கு ஏதான ஸ்லோகம் சொல்லணும் இல்லை. நமக்கு வந்து நார்மலாக கட்சிகள்லாம் சேர்ந்துட்டோம், இல்லை யாருன்னா ஒருத்தர் பண்ணால் அவர் வாழ்க்கைன்னு ஒரு துதி பாடுறோம் இல்லையா? அப்போது இவருக்கு சனிக்கு ஒரு துதி வேணும் இல்லையா? ஓம் பிராம் பிரீம் ப்ரௌம் ச சனேச்ச நமஹ அப்படின்னு சொல்லுவோம். ஓம் பிராம் பிரீம் ப்ரோம் ச சனேய நமஹ. ஓம் பிராம் பிரீம் ப்ரௌம் ச சனேயாய நமஹ. இந்த மந்திரம் ரொம்ப முக்கியமான மந்திரம். 108 தடவை ஜெலிச்சாக்க அஷ்டமச்சனி ஒன்றுமில்லாமல் போயிடும்னு ரிஷி சொல்கிறார். அப்போ பார்த்துக்கிடுங்க எவ்வளோ நல்ல மந்திரம் பாருங்க. இந்த மந்திரத்தை சொல்வதும் கருப்பு எள்ளை தானம் செய்வதும், எள்ளு தானம் வாங்க மாட்டாங்க நார்மலாக. ஆனால் நீங்கள் நல்லெண்ணெயை கொண்டு போய் கோயிலில் கொடுக்கலாம், விளக்குகள்லாம் ஏற்றுவதற்கு வாங்கிக்குவாங்களா? அதுவும் இந்த எள்ளுலேருந்து தானே செய்கிறாங்க. அந்த எண்ணெய்களை நல்ல எண்ணெய்னா செக்கில் ஆட்டி நல்ல எண்ணெய், நம்ம வந்து கடையில் கிடைக்கிறது பேக்கெட்டில் வாங்கிட்டு போயிடாதீங்க. நல்ல செக்கில் ஆட்டின எண்ணெய்களில் அந்த வெள்ளம்லாம் கலந்து கரெக்டாக வச்சுருப்பாங்க இல்லையா? அந்த எண்ணெய்களை ஏற்றும் போது அந்த எண்ணெயோட தீபத்திலேருந்து வரக்கூடிய நறுமணமே உங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட எண்ணங்கள் உள்ள எண்ணெய்களை ஏற்றும் போது உங்களுக்கு அஷ்டமத்தலையுடைய பலன்கள் நெகட்டிவ் எனர்ஜிலாம் போயிட்டு பாசிட்டிவ் எனர்ஜி வந்துடும். அதே மாதிரி சனி சம்மந்தப்பட்ட கோயில்கள் இருக்குது, நிறைய கோயில்கள் இருக்குது. அந்த கோயில்கள் எல்லாம் சென்று வழிபடுவது. இல்லைன்னா சனீஸ்வரன் சந்நிதிக்கு போய் அமைஞ்சிடும். எல்லா கோயிலையும் சனீஸ்வரனுக்கு ஒரு நவகிரகம் இருக்கும், இல்லைன்னா தனிப்பட்ட முறையில் சந்நிதியும் இருக்கும். அங்கே போய் அமைந்து கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருக்கிறது. அங்கே உட்கார்ந்து நான் சொன்ன ஓம் பிராம் பிரீம் ப்ரௌம் ச சனேயாய நமஹ அப்படிங்கிற மந்திரத்தை 108 முறை சொல்லும்போது உங்கள் வாழ்க்கையிலே அஷ்டமத்து சனி அப்படிங்கிறோடைய தாக்கம் குறைந்துவிடும். அப்படின்னா உங்களுக்கு சிம்பிளாக சொல்லலாம், ஒரு 86% உங்களுக்கு நன்மையை செய்யக்கூடிய ஒரு 14% தான் நெகட்டிவ் எனர்ஜி, 86% சக்ஸஸ் ஸ்டோரி உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத புரிந்து கொண்டால் சிம்ம ராசிக்காரர்கள் ஒரு நல்ல ரிலீஃபான ஒரு நியூஸை கொடுத்துருக்கோம். வாழ்க வளத்துடன். வணக்கம் கன்னிராசி அன்பர்களே. காலச்சக்கர புருஷத்துலேருந்து பார்க்கும்போது கன்னிராசிங்கிறது 6ஆம் இடம்னு வரும். ஆனால் சனீஸ்வர பகவான் அமர்ந்திருக்கும் இடத்துலேருந்து பார்க்கும்போது அது 7ஆம் பார்வையாக பார்ப்பார். சனீஸ்வர பகவானுக்கு 3 விதமான பார்வைகள் உண்டு. 3ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 10ஆம் பார்வை. அந்த 7ஆம் பார்வைங்கிறது நேராக பார்க்கும்போது கண்டகசனின்னு பேர். அது பேர் கண்டகசனின்னா இந்த குடும்பத்தை பார்க்க போகிறாருன்னு அர்த்தம். இந்த குடும்பத்தை டைரெக்டாக பார்த்தா என்ன ஆகும்? குழப்பம் வருமானா? ஆமாம், குழப்பம் வரும். அது சொத்து ரிலேட்டடான நிறைய பிரச்சனைகள்லாம் வருமானா? ஆமாம், சொத்து ரிலேட்டடான பிரச்சனைகள்லாம் வரும்னு சொல்லுவோம். அதனால தான் நார்மலாக சொல்கிறது, என்ன அடுத்தவனை விடாதே அதிரடியான ஆரம்பமாக இருக்கக்கூடியதாக இருக்கக்கூடியது அப்படின்னு சொன்னாக்க இந்த சனீஸ்வரனுடைய 7ஆம் பார்வையுடைய தன்மை. குடும்பத்தில் அடுத்தவனை விட்டா என்ன ஆகும்? குழப்பம் பண்ணிட்டு போடுவான். அதனால் நம்ம வந்து அடுத்தவனை உள்ள கொள்ள கூடாது. இந்த கண்டக சனிக்காரங்கள்லாம் உங்கள் விஷயத்தை நீங்கள் மட்டும் ஹேண்டில் பண்ணணும். ஊரில் ஹோட்டல்லாம் எல்லாத்தையும் போய் பஞ்சாயத்து கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, குழப்பம் ஜாஸ்தியாக போடும். அதனால் சொத்து ரிலேட்டட், குடும்ப ரிலேட்டட் எல்லாம் குழப்பத்துக்கான ஏற்படுங்களே வரும். உங்களுக்கான தீர்வை நீங்களே ஏற்றுக்கொள்ள வேண்டும். சில சில அலைச்சல்கள், தொல்லைகள், வெறுப்புகள் எல்லாம் இருக்கும். கொஞ்சம் குடும்பத்தை விட்டு பிரியற சூழ்நிலைகள், பகை, செலவு, நோய், தைரியம் இல்லாத தன்மை, கொஞ்சம் முன்கோபம், பக்கத்து வீட்டுக்காரங்களெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை, குடும்ப ஒற்றுமை குறையதல், வெளியூர் பிரயாணம், சிலருக்கு வெளிநாட்டு பிரயாணம்னு சொல்லலாம், இதெல்லாம் ஏற்படும். இதெல்லாம் எதுக்குன்னா இந்த தாக்கம். சனீஸ்வர பகவான்றது தன்னுடைய ஒரிஜினல் தாக்கத்தை கொடுக்கணும் இல்லையா? இந்த தாக்கத்தை கொடுப்பதற்கான செயல்களை தான் இந்த கண்டக சனியுடைய செயல்கள். இதெல்லாம் செஞ்சால் கண்டக சனி இருக்குன்னு அர்த்தம். இப்போ புரிஞ்சுக்கலாம். ஓகே, எனக்கு அலைச்சல் இருக்குது, பொறுமை இல்லாமல் நான் பேசுகிறேன், கோவப்படுறேன் அப்படிலாம் ஃபீல் பண்ணிங்கன்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. கண்டகச்சனி அப்படின்னு இருக்குது சார், கொஞ்சம் நான் சொல்கிறதெல்லாம் கேளுங்க, இதெல்லாம் மாற்றிக்கலாம். இல்லைன்னா என்ன ஆகும்? சொத்தெல்லாம் பாதிக்கும், வீட்டில் குழப்பம் வரும். இதனால் பிரியக்கூடிய பிரச்சனைகள், ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுப்பீங்க, இதெல்லாம் பிரச்சனையாக வேணும். வேலை பெருசு வேணாம் வேணாம், சின்னது சின்ன வேலை மாற்றிக்கலாம். எப்பயுமே அந்த கரெக்டாக முளையிலே கிள்ளி விட்டுறது ரொம்ப நல்லது. விருட்சமாக மாறிதான் பிரச்சனை. விஷச்செடிகள் எல்லாம் அங்கேயே டக்குன்னு கட் பண்ணிடுறோம், களை எடுத்தல்னு சொல்லுவோம் இல்லையா, அங்கேயே கட் பண்ணுறது தான் இந்த ட்ரிக்கு. அப்படி பண்ணலைன்னா என்ன ஆகும்னா விரிசல் வந்துடும். இதுதான் கண்டகச்சனி கேட்குறார், விரிசல் வேணுமா, கரெக்டாக இருக்கியா அப்படின்னு கேட்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நம்ம தாழ்த்தி கொள்வது நல்லது. எப்படி? நான் அதிகமாக என்னுடைய வார்த்தைகளாலே பிரயோகங்கள் பிரச்சனைகள் ஏற்படுத்துவதில்லை அப்படின்னு மனசில் முதல்ல போடுங்க.
அதுவும் பெண்கள் ரிலேட்டடான மேட்டர்கள் எல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆண்கள் ரிலேட்டடான மேட்டரில் பெண்களும் ஜாக்கிரதையாக இருக்கணும். ரெண்டு பாலாரினும் கொஞ்சம் வார்த்தைகளை அளந்து பேசுவது, எதிர்த்து எதிர்த்து பேசுறது அப்படின்னு சொல்லுவாங்களே, எதிர்த்து எதிர்த்து பேசுறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணும். யார் சொன்னாலும் கொஞ்சம் லிசனிங் கெப்பாசிட்டி கொஞ்சம் கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் பதில் சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சால் பதில் சொல்லுங்கள், இல்லைன்னா அமைதியாக எனக்கு தெரியல சிம்பிளாக முடிச்சுடுங்க. தெரிந்த காரியங்கள் மட்டும் செய்கிறது, தெரியாத காரியத்துக்கு தெரியலேன்னு சொல்லிட்டு போகிறது. கலைவாணர் NSK கிட்ட ஒரு இது சபையில் இருக்கும்போது நிறைய பேச்சுக்கள் இருந்துகிட்டே இருந்ததாம். அவர் கேட்டாராம், நான் பேசுகிறது யாருக்கெல்லாம் புரியுறது கை காட்டுங்கன்னா ஒரு சைடில் கை காட்டாங்களா, யாருக்கெல்லாம் புரியலன்னு சொன்னால் ஒரு சைடில் அப்படியே அமைதியாக இருந்தாங்களாம். இவர் நகைச்சுவை திலகம் இல்லையா, நகைச்சுவைனால சொன்னாரா, யாருக்கெல்லாம் தெரியும்னு சொல்றீங்களோ அவரெல்லாம் தெரியாதவரிடம் கேட்டுக்கொள்வது என்னிடம் நிற்க வேண்டாம் அப்படின்னாராம். அப்படி அவங்களுக்குள்ளே சால்வ் பண்ணிக்கிட்டும் நீங்கள் பேசாமல் ஒதுங்கி நிற்கணும், அவ்வளோதான். நீங்கள் நான் போய் நான் சொல்லித்தரேன், நீங்கள் உள்ளே போனீங்கன்னா கூட்ட குழப்பின மாதிரி ஆகிடும். அப்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் இந்த கண்டக சனி போது. குடும்பத்திலே கொஞ்சம் நளினமாக சுலுக்கமாக அப்படி பார்த்துட்டு போயிடணும், நடுவில் வெளில போகக்கூடாது. இந்த கழுவுற மீன் நழுவுற மீன்னு சொல்லுவான், அப்படியே ஒச்சு கொச்சு ஓடி போயிடணும். உங்களுக்கு அந்த ட்ரிக்கு ஏற்கனவே தெரியும். எப்படி தெரியும்னா, உங்களுக்கு ஹஸ்த நட்சத்திரம்னு ஒன்று இருக்குது உங்கள் ராசிக்குள்ளார, சந்திரனுடைய நட்சத்திரம். அப்போது உங்களுக்கு நெளிவு சுழிலாம் தெரியும். ஆனாலும் சித்திரை இருக்கிறதுனால கொஞ்சம் வம்பு வாண்டடாக போய் இழுக்கும், வா அப்படின்னு கூப்பிடும். உத்தரம் சித்திரை எப்பவுமே வம்பு இழுக்கக்கூடிய விஷயம். அதனால் தேவையெல்லாம் வம்பை கூப்பிடும், வா வா சண்டைக்கு போகலான்னு கூப்பிடும். அவன் என்ன சொல்லிட்டான்னு ஒரு வேகம் காட்டும் உத்தர நட்சத்திரக்காரருக்கு, நான் பார்த்துக்கிறேன் இன்னும் சித்திரை நட்சத்திரம். இதனால் வேணா அந்த துன்பம், ஃப்ரிக்ஷன், சண்டை இதெல்லாம் வருது. அப்போ கொஞ்சம் பிரச்சனையை என்ன பண்ணும், பிரச்சனையை ஹேண்டில் பண்ணும்போது அதுவும் எஸ்பெஷலி அம்மா கிட்டலாம் நிறைய பிரச்சனை வரும், தாய் ரிலேட்டடாக. அதேமாதிரி தாய் சம்மந்தப்பட்ட ரிலேஷன்ஸ் அப்பாக்கிட்டே வரும். அதேமாதிரி தாய் மாமன்கள், தாய் ரிலேட்டடான மாமன் முறைகள், மாத்துலாதின்னு சொல்லுவான், அதிலெல்லாம் சண்டை வரும். அவங்க கூட்டாலும் சண்டை, ஃப்ரிக்ஷன். அதேமாதிரி உங்கள் அண்ணா தம்பிக்குள்ளே சண்டை போடுவீங்க, இதெல்லாம் தேவையா? தங்கைகளோட சண்டை போடுவீங்க, இதெல்லாம் தேவையானா கொஞ்சம் உறுப்பினர், குடும்ப உறுப்பினரோட பிரச்சனை இல்லாமல் இருக்கணும். அதுதான் முதல்ல போடணும். அப்போ கண்டகசனியோட தன்மை புரிஞ்சிச்சு இல்லைங்களா? இப்போ வாயை குறைச்சிக்கணும். அதெல்லாம் வந்ததுன்னா டக்குன்னு இருந்தோம், ஓய் இதுலேருந்து அவன் இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அதனால தான் சொன்னேன், அடுத்தவனை விடாத அப்படின்னு சொன்னேன். உள்ள அவனை விட்டீங்கன்னா என்ன ஆகும்? அடுத்தவன்னா சனீஸ்வரன், அவரை உள்ளே விட்டீங்கன்னா என்ன ஆகும்? நமக்கு காலி பண்ணிட்டு போடுவார். அவர் உள்ளே விடாமல் பார்த்துக்கிட்டேன்னா சரியாக போடும். இந்த கோபத்தை குறைத்து விட வேண்டும். கோபத்தை குறைப்பது எப்படின்னாக்கா ரெண்டு விதத்தில் கோபத்தை குறைக்க முடியும். ஒன்று, உங்களுடைய லாபஸ்தானாதிபதி அப்படிங்கிற ஸ்தானத்துக்கு இருக்க ஒரு கடகராசிக்காரர் சந்திரன்.
இந்த சந்திரனானவர் நீர்த்தன்மை கொண்டவர். உங்களுக்கு நல்ல கோபம் வருதுன்னு ஃபீல் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்து ஒரு டம்ளர் தண்ணியை நிதானமாக சுவைத்து சாப்பிடுங்கள். அதாவது குடகுடன்னு குடிக்கக்கூடாது, சிப் பை சிப் அப்படின்னு சொல்லுவான். கொஞ்சம் கொஞ்சமாக அதை அந்த அந்த தண்ணியை அனுபவித்து கண்ணை மூடி நிதானமாக ஒரு ஜூஸ் சாப்பிட்ற மாதிரி சாப்பிடணும். இப்படி சாப்பிட்டீங்கன்னா என்ன ஆகும்னாக்கா, இந்த கடகத்தினுடைய தன்மை அப்படிங்கிறது குபேரத்தன்மைன்னு பேர், அது பேர். அங்கேருந்து மூன்றாம் இடம் அப்படிங்கிறது கம்யூனிகேஷன் பேர். அப்போது உங்களை தன்மையை அமைதிப்படுத்துவார். கொஞ்சம் கொஞ்சமாக அமைதியாகி, அமைதியோ அமைதின்னு சின்சாங்னு ஒரு கார்ட்டூனில் வரும் இல்லையா, அந்த மாதிரி அமைதியோ அமைதின்னு உங்களை கொண்டு போய் வச்சுருவார். இப்படியே அந்த அமைதித்தன்மை வந்த உடனே குடும்பத்தில் சண்டை போட வருமானா, இருமா நான் சொல்கிறத கொஞ்சம் கேளு, இல்லை நீ சொல்கிற நான் கேட்குறேன் அப்படின்னு போயிடும். இந்த தன்மையை வருவதற்கு தான் அந்த சிப்பை சிப்பு இந்த சந்திரன் என்ற ஹஸ்த நட்சத்திரத்துடைய தன்மையை எடுத்துக்கொள்கிறோம் இந்த கன்னியா ராசிக்குள்ளார. இரண்டாவது தன்மை எப்படி இருக்குன்னா, கொஞ்சம் அந்த இடத்தை விட்டு விலகிச் செல்வது. இந்த விலகிச் சென்றாலும் கொஞ்சம் இரு, நான் ஒரு அர்ஜென்ட்டாக ஒரு வேலை இருக்குது, அதை மட்டும் முடிச்சுட்டு வந்துடுறேன்னு கொஞ்சம் வெளியில் போயிடுங்க. அந்த இடத்தை விட்டு அப்சன்ஸ்னு சொல்லுவோம். அந்த இடத்தை விட்டு செல்வது வெளிநாட்டு பயணம்னு சொல்லுவோம், அது பேர். இல்லைன்னா வெளி இடத்துக்கு செல்வது, தன்னை மறைத்து கொள்ளுதல் அப்படின்னு சூரியனுடைய தன்மை. அது உங்களுடைய ராசியிலிருந்து 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் சிம்மம், அதனுடைய தன்மை தான் உத்தர நட்சத்திரம். இதில் பிரகாரம் வெளியில் போயிடுறது. இப்படி வெளியில் போனாலும் அந்த தன்மையிலேருந்து அந்த நேரத்தில் மொமெண்டம் எஸ்கேப்னு சொல்லுவோம். அந்த நேரத்தில் தப்பிச்சிட்டேன், அந்த இடத்துல இல்லை, ஆட்டோமேட்டிக்காக நிலையற்ற தன்மை உங்களை டெஃபினட்டாக எஸ்கேப் அப்படின்னு சொல்லுவோம், பண்ணி விட்டுரும். இந்த ரெண்டு ட்ரிக்கும் ஆக்சுவலி கண்டகசனியில் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அதே மாதிரி தானத்திலே கருப்பு துணி அப்படிங்கிறத நீங்கள் கையில் வச்சுக்கிறதும் தானம் பண்ணுறதும் ரொம்ப நல்லது. முடிந்த வரைக்கும் சனீஸ்வர மந்திரங்கள் ஏதாவது தெரிந்தாலும், இல்லை ஓம் சனீஸ்வராய நமஹா, ஓம் சனீஸ்வராய நமஹா, ஓம் சனீஸ்வராய நமஹான்னு சனியோடைய மந்திரத்தை திருப்பி திருப்பி சொல்லும் போதும் நிலையான தன்மைகளை ஏற்படுத்திவிடும். எதுவுமே பெருநீலாக உங்களுக்கு கண்டினியூவாக வந்து நேரணும். நல்லது ஒரு ஒழுக்கங்கள் அப்படிங்கிறது பெருநீலாக வரக்கூடியது. அப்போது அந்த ரெகுலராக வர வேண்டிய விஷயங்கள் எல்லாம் வர ஆரம்பிச்சிடும். உங்களுடைய தன்மைகள் கோபங்கள் போக ஆரம்பிச்சனால பணம் செலவாகிறது கம்மியாயிடும். அதனால் வரக்கூடிய சிக்னஸ் கம்மியாயிடும், நோய் குறைஞ்சு விடும், தைரியம் கிடச்சிரும், எதையும் ஹேண்டில் பண்ணலான்னு வரும். எல்லாரு கூடயும் அன்பாக பழக ஆரம்பிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருக்கிட்டையும் ஒரு கேள்வி தான் கேட்கணும், நான் சாரி கேட்டுக்கலாமா அப்படின்னு கேட்கலாம். நான் உங்களை தன்மையாக என்னை மன்னித்து விடுங்கள் அப்படின்னு கேட்டுக்கொள்வதனாலே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை எல்லா இடத்துலையும் கிடச்சிடும். இதில் ஒன்றும் தப்பு இல்லையே. தாழ்ந்து போனால் பதவின்னு சொல்லிட்டாங்க இல்லையா? அப்போ தாழ்வதனால் தப்பு இல்லையே. தாழ்ந்துக்கிட்டேன்னு சொன்னாலே போதும் பதவி கிடைச்சிரும்ன்றார். இந்த வெக்கமானெல்லாம் விட்டு அதுதான் பெரிய விஷயம். இந்த சாரி கேட்கறதுக்கு முன்னாடி அவ்வளோ பெரிய ஈகோ இருக்கும். சாரி கேட்டுட்டோம்னு வச்சுக்கலாம், எல்லாம் சரியாக போடும். இந்த சூட்சமத்தை தான் சனீஸ்வரன் உங்களுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ண ட்ரை பண்ணுறார். இதுதான் கண்டக சனியோட தாற்பயம். இதை புரிந்து விட்டதுனால் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சனீஸ்வரன் 94% உங்களை தூக்கி விட்டுருவார். மித்த 6% நீங்கள் ஏதாவது ஒரு காரியங்கள் பண்ண மாட்டேன்னு சொன்னால் வரக்கூடியதாக இருக்கும் ஒழிய நல்ல ஒரு மாற்றத்தை உங்கள் குடும்ப சூழ்நிலையில் என்னங்க அந்த சனி விடுற போது இவர் எவ்வளோ நல்லா இருந்தால் தெரியுமா, நான் உங்களை திருப்பி ரீகால் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையாக அமைக்கக்கூடியது இந்த கண்டக சனி கொடுக்கும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன்.